விடாத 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 விடாத. சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான. ஐயோ மேக்க போகுது. விடாத.
ரெடியா? Ready, one two three. தூக்குடா. அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல. ரொம்ப நேரம் யார் நிக்கிறதுதான்? யார் அதிக நேரம் நிக்கிறாங்களோ அவங்க தான். நான் தர்மராஜா நான் விட்டுறாத, நான் வெற்றி உமக்கணும். அதெல்லாம் விடாது, கம்முனு. விடவே முடியாது. எப்படியா பிடிச்சிருந்தா சரிதான். யாரும் கழுத்தை பிடிக்காதீங்கம்மா, புடிச்சதான் தாங்குறேன். மனை
விடாத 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 விடாத. சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான. ஐயோ மேக்க போகுது. விடாத.
இருக்கிறார். சூப்பர் புடுறால முடிஞ்சா புடிச்சுங்க, முடிஞ்சா புடிச்சுங்க.
முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி.
பக்கு போட்டு
டேய் போடு, பக்கு போடு.
சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. யாருக்காச்சும் உற்சாகம் இருக்கா? விளையாடுறாங்கன்னா கை தட்டுங்க. அண்ணா செகண்ட் பாத்துங்கண்ணா.
மூக்குல தண்ணி வந்துடாம சளி பிடிச்சிக்கும். உள்ள போகுது. ஐயோ தலைலாம். யாரு?
கை வராம இருக்கணும், கை வராம
ஏ விலகு விலகு. ஏ விலகு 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 விலகு.
கை கை பரவாயில்லை, கை பரவாயில்லை. நீ எங்க நீ கை வராம இருக்கணும், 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 கை வராம இருக்கணும்.
கையறா பிள்ளையரா.
ஏய் ஏய் தலைவரா, கை வராம இருக்கணும்.
ஏய் கைய ஏய் கைய மேல தூக்கு.
கை வராம காலோட நிற்கும், காலோட நிற்கும், காலோட நிற்கும். கை கை.
வாய் எதுவுமே பரவாயில்ல. கை வாய் எதுவுமே பரவாயில்ல. அவங்க
இருக்கிறார். சூப்பர். புடுறால முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க.
முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி.
பக்கு போட்டாங்க.
டேய் போடு, பக்கு போடு.
சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. யாருக்காச்சும் உற்சாகம் இருக்கா? விளையாடுறாங்கன்னா கை தட்டுங்க.
இதுல ஓடுது.
அண்ணா செகண்ட் பாத்துங்கண்ணா.
விடாத, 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 விடாத. சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான. ஐயோ மேக்க.
இப்ப அனிதா மச்சம் சிவரஞ்சி வராப்ல, சாமி வராப்ல. பந்தை வந்து உடம்பால உடைக்கணும். தாய் பந்து உடம்பால உடைக்கணும். பந்தை உடம்பால உடைக்கணும். ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாப்ல. மேகலா டீம் ஜெயிச்சுட்டு. இப்ப அனிதா மச்சம்
என்ன என்ன அருமையா உட்கார்ந்துருக்காரு. நகர் நகர், அந்த பக்கம் நகர், மார்க்கு அந்த பக்கம் நகர்த்தி விடு. நகர்ந்துக்க நகர்ந்துக்க நகர்ந்துக்க. நெல்சன் நகர். Okay, one two three start. ஓடு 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 ஓடு.
இந்த போட்டிய மாப்பிள, இந்த போட்டியை மறுபடியும் தொடங்கப்பா. நீ அப்படியே இழுங்க, இழுங்க, வேகமா இழுங்க, வேகமா இழுங்க, வேகமா இழுங்க, வேகமா இழுங்க, வேகமா இழுங்க, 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 விடாதீங்க, விடாதீங்க, இழுங்க. மிக கடுமையான, மிகவும் கடுமையான போட்டி, மிகவும் கடுமையான போட்டி. இழுங்க, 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 நேர, நேர, நேர இழுங்க, நேர இழுங்க.
என்ன என்ன அருமையா உட்கார்ந்துருக்காரு. நகர் நகர், அந்த பக்கம் நகர், மார்க்கு அந்த பக்கம் நகர்த்தி விடு. நகர்ந்துக்க நகர்ந்துக்க நகர்ந்துக்க. நெல்சன் நகர். Okay, one two three start. ஓடு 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 ஓடு.
ரெடியா? Ready, one two three. தூக்குடா. அங்கே இல்ல, அங்கே இல்ல, அங்கே இல்ல. ரொம்ப நேரம் யார் நிக்கிறதுதான்? யாரு அதிக நேரம் நிக்கிறாங்களோ அவங்க தான். நான் தர்மராஜா நான் விட்டுறாத, நான் வெற்றி உமக்கணும். அதெல்லாம் விடாது, கம்முனு. விடவே முடியாது. எப்படியா பிடிச்சிருந்தா சரிதான். யாரும் கழுத்தை பிடிக்காதீங்கம்மா. புருஷன் தான் தாங்கணும். மனைவி யாரும் கழுத்தை பிடிக்காதீங்க, கையை எடுத்துருங்க. மனைவி யாரும் கழுத்தை ஃபர்ஸ்ட் சேர்த்து இறங்கிட்டாங்களப்பா. தர்மராஜ் என்ன ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இல்ல இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்ல, விடுங்க.
இங்க பாருங்கய்யா, என்ன ஒரு அந்நியா குமரேசன்.
Blind race. கட்டு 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 கட்டு. ஏ ரெடியா இருக்கான் போல இருக்குது. டேய் பையா, யாரா இது? ஏ தெரியுதா? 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 தெரியலையா? ஆ ரெடி ரெடி.
மா ரெடியா? ஆ ரெடி.